இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இன்றைய இறை வார்த்தைகள் நமக்கு உணர்த்துகின்ற மாபெரும் உண்மை என்னவென்றால், கடவுளின் வார்த்தைகளை நாம் கேட்டு அதனை நம்பி நம் வாழ்க்கை முறைகளை சரி செய்து கொள்ளும் பொழுது இறைவனுடைய ஆசீர்வாதத்தை நாம் நிறைவாக பெறுவோம் என்றும், நம்முடைய நம்பிக்கையின் வழியாக நம் வாழ்க்கையில் நாம் செய்கிற செயல்களில் நாம் வெற்றி கொள்ள முடியும் என்றும், இறைவனுக்காக இயேசுவுக்காக எவ்வாறு புனித சின்னப்பர் தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தார் என்றும், அதன் மூலமாக எவ்வாறு இயேசுவின் நற்செய்தி பரப்பப்பட்டது என்பதை தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகிறது. எனவே நாம் இறை வார்த்தையை கேட்டு அதனை நம்பி அதன்படி செயல்படும் பொழுது இறைவன் நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பார். இறைவா, உம்முடைய வார்த்தைக்காகவும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் கொடுக்கின்ற ஆசீர்வாதங்களுக்காகவும் நீர் செய்கிற அற்புதங்களுக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். கடவுளின் வார்த்தையை நீங்கள் எங்களிடமிருந்து கேட்டபோது அதை மனித வார்த்தையாக அல்ல, கடவுளின் வார்த்தையாகவே ஏற்றுக்கொண்டீர்கள். இதற்காக நாங்கள் கடவுளுக்கு இடைவிடாது நன்றி கூறுகிறோம். உண்மையாகவே அது கடவுளுடைய வார்த்தைகள், அதுவே நம்பிக்கை கொண்ட உள்ளங்களில் செயலாற்றுகிறது என்று வாசிக்கின்றோம். இதோ கடவுளின் வார்த்தைகளை கேட்கிற நாம், அவருடைய வார்த்தையின் வழியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் நம்பிக்கையோடு ஜெபிப்போம். அவர் நமக்கு நல்லதையும் ஆசீர்வாதத்தையும் கொடுப்பார், செய்வார். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் எவ்வாறு வெளிவேடக்கார மறைநூல் அறிஞர் பரிசேயர் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும், எவ்வாறு இறைவாக்கினர்கள் இந்த உலகத்தில் கஷ்டப்பட்டார்கள் என்றும், அவர்கள் எவ்வாறு மக்களால் புறக்கணிக்கப்பட்டார்கள் என்றும் தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. எனவே ஆண்டவரின் அருள் பிரசன்னத்தில் இருக்கிற நாம் இறைவனால் அனுப்பப்படுகிற ஒவ்வொரு நபர்களையும் நாம் மதிப்போம். இறை செய்தியை கேட்போம். இறை வார்த்தையை நம்புவோம். அப்போது நமக்கு அதிசயமும் அற்புதமும் நடக்கும். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.